Koyambedu பேருந்து நிலையத்தில் சுற்றித் திரியும் மாடுகளால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து விருதும்பாக்கம் செல்லக்கூடிய இந்த சாலையில் இங்கே மாடுகளானது சாலையில் சுற்றித் திரிகிறது.
அப்பா அதை கவர் பண்ண லைனா வருது பாரு.
வாகன ஓட்டிகளுக்கு பெரும் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் இந்த மாடுகளானது சுற்றித் திரிந்து வருகிறது.
அப்பா, பின்னாடி கவர் பண்ணு, பின்னாடி பின்னாடி பின்னாடி
குறிப்பாக மாநகராட்சி சார்பாக இந்த மாடுகள் சாலையில் சுற்றித் திரிபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையானது மேற்கொள்ளப்படும் என்றும், அதே போல மாடுகள் உரிமையாளர் மீது அபராதமானது விதிக்கப்படும் எனவும் அதாவது மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தும், ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இப்பகுதியில் மேற்கொள்ளவில்லை.
மேல
குறிப்பாக கோயம்பேடு கேட்டன் காவல் நிலையம் அருகே இந்த மாடுகளானது சாலை வழியில் சுற்றி திரிகிற கூடிய காட்சிகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. இதனால் வாகன ஓட்டி நம்மோடு இணைந்திருக்க அவரோடு கேட்போம். ஐயா வணக்கம். இந்த மாடுகள் வந்து இந்த சாலையில சுற்றி திரியதுனால ஏற்படக்கூடிய ஆபத்து அபாயம் எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா. வாகனம் ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க பார்த்தாலும் மாடுங்க சுத்திட்டே இருக்கு. இந்த ரோடு இல்லை, எல்லா ரோட்லயுமே. ஆனா கார்பரேஷன் 50 பேரை நியமிச்சிருக்குன்னு சொன்னாங்க. 5 பேர் கூட ஒவ்வொரு இடத்துலயும் வரல. இந்த மாடுங்க நிறுத்தத்தையும் அவங்க ஓனருங்க மேல எந்த கடுமையான நடவடிக்கை யாரும் எடுக்கல. அதனால கார்பரேஷன் அதிகாரிங்க தான் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
குறிப்பாக இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் அதாவது வெளியூரிலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் அனைத்தும் இங்கே வருகிறது. இங்கே வரக்கூடிய அதாவது பயணிகளின் விவரமும் அதிகரித்து வருகிறது. அதே போல இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து சென்னைக்கு பல்வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய வாகனங்களும் இங்கு அதிக அளவில் வரக்கூடிய நிலையில் இந்த மாடுகளால் இங்கு போக்குவரத்து நெரிசலும் பெரிதளவுக்கு ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த இடத்தில் பார்த்தோமானால் போக்குவரத்து காவலர்களும் தொடர்ந்து இங்கு பணியில் இருக்கின்றனர். ஆனால் மாநகராட்சி சார்பில் அதிகாரிகள் யாரும் இந்த மாடுகளை கட்டுப்படுத்தவோ அது உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவோ யாரும் இல்லை என்பதே குறிப்பிடத்தக்கது. ஒளிப்பதிவாளர் கலையுடன் செய்தியாளர் Samuel Ebenezer, News7 Tamil, Chennai.